மனு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சுமார் மேற்பட்ட நவீன அரிசி ஆலைகள் செயல்பட்டு வருவதாகவும் இந்த அரிசி ஆலைகளில் இருந்து வெளிவரும் சாம்பல் புகை மற்றும் தூசிகளால் நாராயணபுரம் கீழக்குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மூச்சுத்திணறல் சுவாச பிரச்சனை போன்ற பல்வேறு நோய் ஏற்படுவதாகவும் இதுகுறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் பல முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும் பல்லத்தூர் பகுதியில் உள்ள அரிசி ஆலைகளை ஆய்வு செய்து கிராமத்தில் உள்ள நீர் நிலைகள் மாசடைவதை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்று திங்கட்கிழமை மதியம் சுமார் பன்னிரண்டு மணி அளவில் ஆசிரியர்க பகுதியில் ஆச்சரியம மனஅலித்தனர். பள்ளத்தாறு கீழ குடியேறுப்பு. ஒரு புள்ள இருக்க முடியல நெல்லு தூசி. கண்ணு ஒரு தண்ணி குடிக்க முடியல. இங்க வாருங்க என் கண்ணா பாருங்க முதல்ல. நான் ஒரு துணி தே விட்டு ஒரு போட்டு ஒரு கஞ்சி ஒரு குடிக்க முடியல. இந்த மில்லாரன்கிட்ட எல்லாம் நாங்க எத்தனையோ தடவை சொல்லிட்டோம். சொல்லியும் கேக்கல அவங்க. ரெண்டு மாசம் சொல்லுங்க, மூணு மாசம் சொல்லுங்கங்கறா ஆக மொத்தம் மூணு மாசமும் வரல இந்த இப்போ அதனாலதான் இங்க வந்து உங்களுக்கிட்ட முறையிடுறோம் நீங்க அதை நல்ல வழிபடுத்துங்க இந்த ஊரை இறங்கி உள்ள விட்டு எல்லாம் பொழைக்க முடியல இருக்க முடியல இருக்க முடியல தண்ணியெல்லாம் குடிக்க முடியல தண்ணியா குடிக்க முடியல குளிக்க முடியல எந்த வசதியும் கிடையாது எங்களுக்கு நீங்க பாத்து சொல்லுங்க உங்க பேரு பாட்டி செல்லம்மா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் பள்ளத்தூர் பேராட்சி கிராமத்துல சுமார் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருக்குது அந்த அரிசி ஆலைகளை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எங்கள் சொ சொந்த ஊரானது அந்த ஊரில் பயங்கரமான தூசி வெளியாகுது கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அந்த ஏரியாவில் இருக்க தண்ணியை பாருங்கள் பழுப்பு நிறமாக இருக்குது குடிக்க முடியலை சாப்பிட முடியலை சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் மூச்சு திணறல் வருது இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது அங்கே வாழ்வதற்கு ஒரு தகுதியற்ற நிலையில இந்த சாமானிய மக்கள் இருக்கும் இதுக்கு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் எங்களோட கோரிக்கையை வச்சு மனு கொடுக்க வந்துருக்கும் கலெக்டர் நிறைய இருக்கு அறுபது அரிசி ஆலைகள் இருக்குதா எங்களுக்கு தகவல் அதில் அந்த பகுதியில ஒரு ஆறு அரிசி ஆலைகள் இருந்து எங்களுக்கு அதிகமான தூசி வெளியே வர்றதுனால எங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது சாம்பல் தூசி வெளியாகிறதுனால மூச்சு மூச்சு திணறல் வீசி ப்ராப்ளம் குழந்தைகள்லாம் மூச்சு திணறல் அது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்காங்க தண்ணி மாசு ரொம்ப படிஞ்சு கலரா போச்சு தண்ணி இப்ப குடிக்க கூட முடியாத நிலைமையில இருக்கும் இப்ப எங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து உடனே தீர்க்கணும் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காண்டியா இப்ப நாங்க கலெக்டர் அணி வந்திருக்கோம் இந்த பிரச்சனை பல வருஷமா இருக்கு பல வருஷமா மனு கொடுத்தும் வந்து எந்த நடவடிக்கையும் கிடையாது வரவே இல்லை யாருமே வரவே கிடையாது அதனால எங்களுக்கு வேற வழி தெரியாம தான் இப்ப ஊரோட கிளம்பி வந்திருக்கோம் இப்ப தாக்கிட்ட போய் கேட்டோம்னா அப்படின்னா இந்த தூசினாலதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கறத அவங்க தெளிவுபடுத்தி சொல்லும் போதே பயமா இருக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை வாழவே வழி தெரியாம வந்துருக்கோம் அந்த மாதிரி நிலைமையா இருக்கிறதுனால உடனடி நடவடிக்கை எடுக்கணும் இந்த இப்பவும் வந்து நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் மிக பெரிய லெவல்ல அந்த ஏரியால மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்துறதுக்கு இங்க மக்கள் தயாரா இருக்காங்க இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன் என் பேரு தமிழ கட்சியோட மாநில துணை செயலாளர் முருகன் என் பேரு